நேற்றிலிருந்து வேந்தனின் அலைபேசி தொடர்பு கிடைக்கவில்லை என்பதை எண்ணி கவலைப்பட்டவாறே இருந்தாள் மஞ்சு. எங்கு போனான், என்ன ஆனான் என்று சிந்தித்தவளின் மனம் படபடக்க தொடங்கியிருந்தது. எப்படி அவனின் தொடர்பை பெற்றுக்கொள்வது என்பதை அறிய முடியாமல் தவித்தாள் அவள். பக்கத்தில் என்றாலும் போய் வந்திருக்கலாம். ஆனால் அவன் இருப்பதோ வெளிநாட்டில் என்பதால் அவனாக அழைத்தால்தான் ஏதும் தெரிய வரும் என்பதை உணர்ந்தவள் அவனுக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று நினைத்தவாறு அழத் தொடங்கி இருந்தாள். கடந்த 2 வருடங்களாக முகநூலில் ஏற்பட்ட காதல் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற நிலை வரை சென்று நின்றது. அடுத்த வருடம் தாயகம் வரும்போது அவனே நேரடியாக வந்து அவளின் வீட்டில் பெண் கேட்பதாக சொல்லியிருந்தான். அதனால் அவனை தன் கணவனாக எண்ணி வாழவே தொடங்கியிருந்தாள் மஞ்சு. இருவருக்கும் இடையில் உள்ள புரிதல் மிகவும் அழகாக இருந்ததால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மிக சிறப்பாக வாழலாம் என்று கற்பனை கோட்டை கட்டி வைத்திருந்தார்கள். இந்த நிலையிலே நேற்றிலிருந்து அவனின் அலைபேசி எண் தொடர்பில் இல்லாமல் போனது அவளை கலங்கடித்திருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணுங்க. நேற்றிலிருந்து அவளால் ஒழுங்காக சாப்பிட முடியவில்லை, தூங்கவும் முடியவில்லை. அவனுக்கு என்ன ஆனது என்பதை அறியாமல் அவளால் நிம்மதியாக இருக்கவும் முடியவில்லை. தாயிடமும் சொல்ல முடியாமல் தனக்குள்ளேயே குலுங்கி குலுங்கி அழுது கொண்டிருந்தாள் மஞ்சு. ஒப்புக்கு உணவருந்தி விட்டு வந்து அறைக்குள்ளேயே முடங்கி கிடந்தாள் அவள். 3 நாட்கள் கடந்த போது கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிக்கும் நிலைக்கே சென்றிருந்தாள் மஞ்சு. மகளின் நடவடிக்கைகளில் சந்தேகம் ஏற்பட்ட மஞ்சுவின் தாயார் அவளிடம் அதற்கான காரணத்தை வினவினாள். அதற்கு மேலும் மறைக்க முடியாத மஞ்சு தாயாரிடம் சகலவற்றையும் ஒப்புவித்தாள். அப்போது அவளுக்கு தாயார் சொன்னது ஒன்றே ஒன்றுதான். அவன் உன்னை கைவிட்டு விட்டான். அவனுக்கு வேறு ஒரு பெண் கிடைத்து விட்டாள். அதனால் இனி அவனுக்கு நீ தேவையில்லை. நீயும் அவனை கை கழுவி விட்டு நிம்மதியாக இரு என்றாள். இந்த 3 நாட்களும் அவளுக்கு அப்படியான எண்ணங்கள் வந்திருக்கவில்லை. ஏனென்றால் அவ்வளவு தூரம் அவன் அவளை நேசித்திருப்பது அவளுக்கு மட்டுமே தெரியும். அவ்வளவு சீக்கிரமாக தன்னை தூக்கி எறிந்து விடமாட்டான் என்றே அவள் நம்பினாள். அவனுடைய வாழ்வில் தன்னை தவிர வேறொருத்தி வந்து விடமாட்டாள் என்றே அவள் நம்பினாள். தான் கொடுத்த அன்பை தாண்டி அவனால் வேறொரு இடத்தில் அவ்வளவு அழகாக வாழ்ந்துவிட முடியாது என்றும் அவள் முழுமையாக நம்பினாள். ஆனால் தாய் சொல்லிவிட்டு போன கருத்தில் அவளுக்கு சிறிதளவும் உடன்பாடு இருக்கவில்லை. அவன் எப்படியாவது தன்னை தொடர்பு கொள்வான் என்றே நம்பினாள். ஒரு வாரம் ஓடியிருந்தது. அதற்கு மேலும் அவளால் பொறுத்து இருக்க முடியவில்லை. மெல்ல மெல்ல நம்பிக்கை தளர்ந்து கொண்டிருந்தது. இனி அவன் தன்னை தொடர்பு கொள்ள மாட்டான் என்றே அவளும் நம்பத் தொடங்கினாள். அப்போதுதான் அவனுடைய சொந்த இடம் பற்றிய தகவல்களை அவள் அறிந்து வைத்திருந்ததால் அவனின் வீட்டை தேடி சென்று பார்ப்பது என முடிவெடுத்தாள். தன் மகள் அவனையே நினைத்து உருகி உருகி இளைத்து போய் இருப்பதை பார்த்த மஞ்சுவின் தாயாரும் அவன் இல்லாமல் அவளால் இருக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டு அவள் சென்று வர அனுமதி கொடுத்தார். தாயாரின் அனுமதி கிடைத்த மகிழ்ச்சியில் அவனின் வீட்டை தேடி புறப்பட்டாள் மஞ்சு. அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவனின் ஊரை சென்றடைந்தவள் அவனின் பெயரை சொல்லி விசாரித்தாள். ஆனால் அவனின் பெயரை யாருக்கும் தெரியாததால் அவனின் தந்தையாரின் பெயரை சொல்லி விசாரித்தாள். தந்தையாரின் பெயரை கேட்டதும் அவளுக்கு வேந்தனின் வீட்டை ஒருவர் அடையாளம் காட்டினார். வீட்டை கண்டுபிடித்த மகிழ்ச்சியில் அந்த வீட்டுக்குள் நுழைந்தாள் மஞ்சு. வாசலில் நின்றவாறே அம்மா அப்பா என்று அழைத்தவள் யாராவது வருகிறார்களா என பார்த்தாள். அப்போது உள்ளிருந்து ஒருவன் வருவதைக் கண்டாள் மஞ்சு. கிட்டத்தட்ட வேந்தனின் முக அமைப்பை அவன் ஒட்டி இருந்ததால் அவன்தான் வேந்தனின் தம்பி என்பதை புரிந்து கொண்ட மஞ்சு பரபரப்படைந்தாள். என்னங்க, யார் நீங்க, என்ன வேணும் உங்களுக்கு என்று வேந்தனின் தம்பி கேட்டபோது தட்டு தடுமாறினாள் மஞ்சு. நான் வேந்தனின் ஃப்ரெண்ட். அவர் தொடர்பு கொஞ்ச நாளா கிடைக்கவில்லை. என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? நீங்க அவர் கூட பேசுனீங்களா? அவள் அவ்வாறு சொன்னபோது அவளை மேலும் கீழுமாக ஆச்சரியத்துடன் பார்த்த வேந்தனின் தம்பி பேசத் தொடங்கினான். நீங்கள் அவன் ஃப்ரெண்டா? அப்படி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கிறதா அவன் சொல்லலையே. இல்ல அப்படி இல்ல, அவர் பேஸ்புக்ல தான் பழக்கம். கொஞ்ச நாள் பேசினார், இப்ப கொஞ்ச நாளா தொடர்பு இல்ல, அதான் விசாரிக்க வந்தேன். ஓ, அவ்வளவு அக்கறை உள்ள கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவனுக்கு கல்யாணம் முடிவாகி விட்டது. அடுத்த வாரம் அவனுக்கு கல்யாணம். அவனும் திங்கட்கிழமை வந்துடுவான். ஏன் உங்களுக்கு அழைப்புதல் தரலையா? சரியான லூசு. ஃப்ரெண்ட் என்றால் கல்யாணத்துக்கு அழைக்கணும் என்று கூட தெரியல. வரட்டும் அவன். சாரி, அவன் தன் ஆளோட பேசி கொண்டிருந்திருப்பான், அதான் உங்களுக்கு கால் பண்ணல போல. வேந்தனின் தம்பி சொல்ல சொல்ல தனது தலையில் யாரோ பெரிய பாறாங்கலை தூக்கி போட்டது போல உணர்ந்தாள் மஞ்சு. வேந்தன் கடைசியில அம்மா சொன்னது சரிதான் போல. நீ ஏன் இப்படி செய்யற? உன்னை எவ்வளவு நம்பின, நீ இப்படி மாறுவாய் என்று நான் நினைக்கவே இல்லை. நீ கல்யாணத்துக்கு வருவாய் என்று எனக்கு தெரியும். ஆனா என்ன கல்யாணம் செய்யத்தான் என்றுதான் நான் நினைச்சேன். ஆனா நீயோ எவளையோ கட்ட போறியா? ஐயோ, என்னால முடியலையே. வேந்தனின் துரோகத்தை அவளால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருந்தபோது தலை சுற்றி கொண்டு வருவதாக உணர்ந்தாள். வேந்தனின் தம்பி தன்னுடன் விளையாடி கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளாத மஞ்சு அப்படியே மயங்கி சரிந்தாள். அவள் அவ்வாறு மயங்கி சரிந்த போது அவளை ஒரு உருவம் தாங்கிக் கொண்டது. ஆம், அது வேந்தனேதான். உடனடியாக அவளை கீழே கிடத்திய வேந்தன் தம்பியிடம் தண்ணீரை கொண்டு வருமாறு உத்தரவிட்டான். அவனும் வெறிந்து சென்று தண்ணீரை எடுத்து வந்து அண்ணனிடம் கொடுக்க அவன் மஞ்சுவின் முகத்தில் தண்ணீரை தெளித்தான். கண்களில் தண்ணீர் பட்ட போது மயக்கம் தெளிந்து கண் விழித்த மஞ்சு தன்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருந்த வேந்தனை கண்டு மலர்ந்தாள். தான் காண்பது கனவா அல்லது நனவா என்று அறியக்கூட முடியாமல் அவனின் முகத்தை தனது கைகளால் தடவி பார்த்து கொண்டாள். தன் கண் முன்னே இருப்பது வேந்தன் தான் என்பதை அறிந்த போது ஆனந்த கண்ணீர் விட்டவாறு அவன் கன்னத்தில் பளீர் என்று அறைந்தாள். அவளின் எதிர்பார்த்த அந்த அறையை வாங்கிக் கொண்ட வேந்தன் அவளை பார்த்து புன்னகைத்தான். அவனின் புன்னகையில் தனது கோபம் மறந்த மஞ்சு சற்றென்று அவனை கழுத்தில் கைகளை கோர்த்து கட்டிப்பிடித்துக் கொண்டாள். பாவி, ஏண்டா இப்படி செய்த? ஒரு நிமிஷம் நான் ஆடி போயிட்டேன். என் மனசெல்லாம் உடைஞ்சே போச்சு. லூசு லூசு என்றவாறே அவனின் நெஞ்சினில் தனது இரு கைகளாலும் செல்லமாக குத்தினாள். அண்ணே, அண்ணா பாவம், அவனை விடுங்க, அவனை அடிக்காதீங்க.
சிரித்தவாறு வேந்தனின் தம்பி சொன்ன போது அவனை பார்த்து முறைத்தாள் மஞ்சு. இருடா வார, உனக்கு இருக்கு என கோபமுடன் சொல்லி பின்னர் புன்னகைத்துக் கொண்டாள் மஞ்சு. ஐயோ ஆள விடுங்க, நான் போறேன், நீங்களாச்சு அண்ணனாச்சு என்றவாறு வீட்டின் உள்ளே ஓடினான் வேந்தனின் தம்பி. வேந்தனின் அணைப்பில் இருந்த மஞ்சு அவனின் கண்களை காதலுடன் நோக்கிய போது கண் சிமிட்டினான் வேந்தன். அவனின் கண் சிமிட்டலில் மலர்ந்தவள் பதிலுக்கு அவனை பார்த்து புன்னகைத்த போது அவளின் முகத்தை நோக்கி நெருங்கினான் வேந்தன். அவனின் நெருக்கம் அவளை ஏதோ செய்ய கண்களை இறுக மூடிக்கொண்டாள் மஞ்சு. போதும் போதும், மிச்சத்தை கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம் வேந்தனின் அக்கா சொல்லியவாறே வந்தபோது இருவரும் திடுக்கிட்டு எழுந்தார்கள். இருவரும் வெக்கத்தில் தலை குனிய அங்கு வந்த எல்லோரும் சிரித்தார்கள். அதன் பிறகு என்ன சொல்லவா வேண்டும்? அடுத்த முகூர்த்தத்திலேயே வேந்தன் மஞ்சுவின் திருமணம் அழகாக நடந்தேறியது. காதலில் இன்ப அதிர்ச்சி என்பது அழகானதுதான் என்றாலும் சில வேளைகளில் அது ஆபத்தானதாகவும் மாறிவிடும். ஏனெனில் மனசுக்கு பிடித்தவர்கள் எப்போதும் தங்களின் துணையை ஒரு கணம் கூட பிரிந்திருக்க விரும்ப மாட்டார்கள். அதனால் அவர்கள் துணையை காணாவிட்டால் தப்பான முடிவுக்கு கூட சென்று விடுவார்கள், அல்லது அவர்களுக்கு ஏதாவது ஆகிவிடும். எனவே காதலை அழகாக காதலியுங்கள். அதே நேரம் பெரும் அதிர்ச்சியையும் அவர்களுக்கு கொடுத்து விடாதீர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஓராண்டுக்கு பிறகு வீடு திரும்பும் ஏகாம்பரத்தை வரவேற்க அவன் வீட்டு வாசலிலே எவருமே இல்லை. அவனை பார்க்கும் மனிதர்கள் எல்லாம் அவனை எள்ளி நகையாடுவது போன்ற எண்ணம் அவனது மனதில் எழவே சட்டென செருப்பை கழற்றி வாசலில் விட்டுவிட்டு வீட்டிற்குள் அவசரமாய் நுழைய முயன்றான் ஏகாம்பரம். அவனது தாய் செண்பகம் ஓடி வந்து மகனை அரவணைப்பாள் என்று எண்ணிய ஏகாம்பரத்திற்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அதற்கு எதிர்மறையாக அம்மாவின் கூக்குரல் காதை கிழித்தது. நில்லடா அங்கேயே, வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சினா நீ கழட்டி போட்ட செருப்பாலேயே அடிச்சிடுவேன் என்று அவனை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் பட்டாசாக வெடித்தாள். செண்பகத்திடமிருந்து வந்த கடுமையான வார்த்தைகளை கேட்ட மகன் கூசி குறுகி போனான். அவனது மனைவி காவியாவின் கண்களில் தெரிந்த தீப்பிழம்பு அவனை பஸ்மமாக்கி விடும் போல தோன்றவே ஏகாம்பரம் நிலை தடுமாறி தலை குனிந்தான். வீட்டினுள்ளிருந்து ஓடி வந்தான் மகன் விவேக். தந்தையை கண்ட 15 வயது மகன் முகம் சுளித்து எதுவும் பேசாமல் தூவென எச்சிலை காரி உமிழ்ந்து விட்டு உள்ளே சென்றான். ஓராண்டு முன்பு தனது தோளில் சாய்ந்து தூங்கிய அன்பு மகனாய் இவன் மனம் துடித்தது ஏகாம்பரத்திற்கு. இனி இங்கு இருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என நினைத்து மெல்ல அங்கிருந்து புறப்பட்ட ஏகாம்பரத்தை தடுத்து நிறுத்தியது அவனது அன்பு மகள் நிசாவின் கைகள். ஏனப்பா எல்லாரும் உன்னை திட்டுறாங்களா? உனக்கு நான் இருக்கேன், என்ன விட்டுட்டு போயிடாதப்பா என தேம்பி தேம்பி அழுத மகளது கைகளை வேகமாக தட்டிவிட்டான் ஏகாம்பரம். பின் தன் தலையை மீண்டும் மீண்டும் அடித்துக்கொண்டு ஓவென கதறி அழுதான். 5ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமி நிசாவோ தன் தந்தையிடம், எங்கப்பா போயிருந்த நீ? எல்லாரும் நீ ஜெயிலுக்கு போனதா சொல்றாங்களே, நீ திருடிட்டியா? ஸ்கூல்ல யாருமே என் கூட பேச மாட்டாங்க, நான் எந்த தப்புமே பண்ணலையே என்று கேட்டு அழுதபடி மீண்டும் இறுக பிடித்த மகளின் கைகளை உதறிவிட்டு பின்னோக்கி நகர்ந்தான் ஏகாம்பரம். நீ எந்த தப்பும் செய்யல, நான் செஞ்ச தப்புதான் உன்னையும் சேர்த்து பழி வாங்குதுடா. வேண்டாம்டா, இந்த பாவிய தொட்டு விடாதே. நான் ஒரு அசிங்கமானவன், என்னை விட்டு விலகியே இரு. இனி உன் அம்மா தானடா உனக்கு எல்லாமே என கூறிவிட்டு மகளை திரும்பி பார்க்காமல் வேகமாக நடந்தான் ஏகாம்பரம். எங்க போறப்பா நீ என்று கேட்கும் பெண்ணை பார்த்து, நான் காட்டில் மிருகங்களுடன் மட்டுமே வாழ தகுதி உள்ளவன் என்று சொல்ல வாய் துடிக்க பதில் பேசாத நடந்தான். ஏகாம்பரம் என்றுமே எவருக்கும் தீங்குளிக்கும் மனிதன் இல்லை. இருப்பினும் அன்று அமைதியாக சென்று கொண்டிருந்த அவனது வாழ்க்கையில் ஏன் இந்த தடுமாற்றம்? ஐயகோ, நடந்த செயலுக்கு பூமி பிளந்து அதன் உள்ளே தான் புதைந்து விட மாட்டோமா என ஏங்கியது அவனுள்ளம். வரும் நிமிடம் மதியிழந்து செய்த செயலினால் பணிபுரிந்த இடத்திலிருந்து நிரந்தரமாக நீக்கப்பட்டான். உறவுகளால் ஒதுக்கப்பட்டான். நாளை தன் மகளுக்கு உண்மை புரியும் போது அவளும் தன்னை வெறுத்து விரட்டுவாள். இனி அவன் செய்ய வேண்டியது என்ன? சட்டென முடிவெடுத்த ஏகாம்பரம் அவன் வங்கி கணக்கில் இருந்த அனைத்து பணத்தையுமே மனைவி அக்கவுண்டிற்கு மாற்றிவிட்டான். நிம்மதி பெருமூச்சு விட்டான். மனைவியிடம் வங்கி விவரத்தை சொல்ல தனது கைபேசியிலிருந்து முயற்சிக்க அவனது நம்பர் கூட முடக்கப்பட்டிருந்தது. ஏகாம்பரத்திற்கு சட்டென நண்பன் மணிமாறன் ஞாபகம் வரவே தன் மனைவிக்கு செய்தி சொல்ல அவனே சரியான தீர்வனை எண்ணி நடந்தான் நண்பனின் இல்லம் நோக்கி. இவனை கண்டதும் நண்பனின் மனைவியோ வீட்டிற்குள் பயந்து ஒளிந்தாள். நண்பனின் பெண் பிள்ளைகள் இவன் கண்களிலிருந்து மறைக்கப்பட்டனர். மணிமாறன் இவன் வருவதைக் கண்டதும் அவசரமாய் கதவடைத்தான். அத்தனை கேவலமானவனா நான் என எண்ணி வெயிலில் கிடக்கும் புழு போல ஏகாம்பரம் துடித்தான். அவனது வாழ்க்கையை புரட்டி போட்ட அந்த ஒரு நிமிடம் அதுவே இந்த சமுதாயம் அவனை ஒதுக்கி வைத்ததற்கான காரணம். ஒரு நிமிட சபலம் இதோ ஓராண்டு அனுபவித்த சிறை தண்டனை. எப்படி சொல்வான் அவன் செய்த தவறினை? அந்த ஒரு நிமிடம் யாரும் இல்லாத நேரத்தில் மகள் நிசாவை காண வந்த அவளது தோழியிடம் ஏகாம்பரம் பாலியல் ரீதியாக சில்மிசம் செய்ய அடுத்த நொடியே அந்த சிறுமி ஓவென கத்தி ஊரை கூட்டியது. அந்த சிறுமியின் அலறல் சத்தம் ஆம்புலன்ஸ் வண்டியின் சைரன் போல் மீண்டும் மீண்டும் ஒலிக்க மிரண்டு போனான் ஏகாம்பரம். திரண்டு வந்தனர் அக்கம் பக்கத்தினர். அந்த பெண் குழந்தைக்கு அவளை பெற்றவன் நல்ல தொடுதலையும் கெட்ட தொடுதலையும் சொல்லி வளர்த்தால் போலும். அவள் ஒரு நல்ல தாய். எந்த ஒரு தவறினையும் நடக்க விடாமல் செய்ததோடு அங்கே நடந்ததை வெளியே சொல்லவும் தயங்காது வெளிப்படையாக பேசி ஏகாம்பரத்திற்கு தண்டனையும் வாங்கி தந்த அந்த சிறுமிக்கு அவளது அன்னை தைரியத்தையே பாழாக தந்திருப்பாள் போலும். ஏகாம்பரமும் ஒரு பெண் பிள்ளை பெற்றவனாயிற்றே, இதே கதி எங்கேனும் தன் பிள்ளைக்கு ஏற்பட்டிருந்தால் நினைத்து பார்க்கவே அவன் உடல் நடுங்கியது. கால் போன போக்கில் பைத்தியக்காரனைப் போல் நடந்தான் ஏகாம்பரம். மனம் கலங்கி நின்றவனின் கண்ணில் பட்டது ஒரு கோவில். அந்த தெய்வம் மட்டும் அவனை மன்னித்து விடுமா என்ன? கோவிலுக்கு சென்றவனுக்கு உள்ளே சென்று அந்த கடவுளை தரிசிக்க மனமில்லை. பாவம் செய்துவிட்டு கடவுளிடம் மன்னிப்பு கேட்டால் மட்டும் செய்த தவறு சரியாகி விடுமா? செய்த பாவத்திற்கு மருந்தென எண்ணி கோவில் வாசலிலேயே நிரந்தரமாய் அமர்ந்தான் ஒரு பிச்சைக்காரனாய். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.